ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் தொக்குங்க. நம்ம தக்காளி தொக்கு, மாங்காய் தொக்கெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நெல்லிக்காய் தொக்கும் ஒரு வாரம் பத்து நாள் கெடாமல் இருக்கிற மாதிரி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி போட்டு, குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வேக வச்சா போதும்.
குக்கர்லேருந்து பாத்திரம் எடுத்தாச்சு. நெல்லிக்காய் பாருங்கள் வெந்துருச்சு. இந்த மாதிரி பிச்சன்னா சாஃப்டாக வர்ற மாதிரி இருக்கணும். இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லா பர் இதையும் எடுத்து ஃப்ளஷும் எடுத்து வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் கொட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அது இருக்கிற தண்ணியே வந்து நம்ம வேக வச்ச தண்ணியே வச்சு அரைச்சிக்கலாம். இதை
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
வாணலி காஞ்சதுக்கப்புறம் வெறும் வானில ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் ஆயாச்சு, ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கோங்க நைஸாக. வானிலையில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுட்டேன். ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. எலுமிச்சம்பழம் தண்ணியில் ஊற வச்சு திக்காக ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டெல்லாம் நல்லா வறுபட்டாச்சு, பச்சை வாசனை போயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க, அடி பிடிக்கும், பார்த்து கிளறிட்டே இருங்க. ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிக்கரைசலை இதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொடி பண்ண பொடியும் ஆட் பண்ண போகிறோம். இந்த பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அஞ்சு நிமிஷம் வதங்கியாச்சு. நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆயாச்சு. சப்பாத்தி சாதத்துக்கு கூட க பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதில் ப்ரிசர்வேட்டிவ்னு பார்க்கும்போது நம்ம வெந்தயம் கடுகும் போட்டிருக்கோம். அதே மாதிரி இதை நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டு நல்லா குளிர்ந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, நல்ல நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே ஊற்றி வச்சா
டைட் பாட்டிலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா பத்து நாள் வரைக்கும் தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கு எல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.